கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்து பாருங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, நான் ஒழுங்காக வேதம் வாசிக்க, ஜெபிக்க, குடும்பம் ஜெபம் செய்வதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற தாயாரே, பெற்றோரே, சகோதரனே, சகோதரியே, நீங்கள் ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவர் மெய்யாக உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் கூட வாசனை திரவியங்கள் என்கிற தலைப்பிலே உங்களோடு கூட பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து அவன் சொல்லுகிறான், யோசேப்பை சந்திக்க போகிற நீங்கள் அவனுக்கு நம்முடைய தேசத்தில் உள்ள உச்சிதமான வஸ்துக்களாகிய கந்தவர்க்கம், வெள்ளைப்போளம், பிசின் தைலம், தெரபிந்து கொட்டைகள், வாதுமை கொட்டைகள், இப்படிப்பட்ட விலையுயர்ந்த வாசனை தைலம் எடுக்கக்கூடிய நல்ல விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் யோசேப்புக்கு கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி அவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். பாருங்கள், இந்த வாசனை வீசக்கூடிய வாசனை திரவியமான இந்த பொருட்கள் எல்லாமே விலை உயர்ந்தவைகள் என்று சொல்லி பார்க்கிறோம். பொன்னை விட விலை உயர்ந்ததாக அன்றைக்கு எண்ணப்பட்டிருக்கிறது. ஒரு அதிபதியை, ஏத்தினுடைய அதிபதியாக இருக்கிறவனை பார்க்க செல்லும் பொழுது நீங்கள் இந்த வாசனை திரவியங்களை நீங்கள் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இந்த வாசனை திரவியங்கள் விலையேற பெற்றது. அது மாத்திரமல்ல, இது ரொம்ப பிரயோஜனமானது என்று சொல்லி நாம் வேதத்திலும் பார்க்கிறோம். பாருங்க, யாத்திராகமம் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் மோசேயினிடத்திலே சீனாமலையை வைத்து சொல்லுகிறார், பரிசுத்த அபிஷேக தைலத்தை நீ உருவாக்க வேண்டும். அதற்கு தேவையான பொருட்கள் எவைகள் என்று சொன்னால், கருவாப்பட்டை, கந்தவர்க்கம், வெள்ளைப்போளம், வசம்பு, லவங்கப்பட்டை, ஒலிவ எண்ணெய், இப்படிப்பட்ட வாசனை தைலங்கள் எல்லாவற்றையும் நீ சேர்த்து ஒரு பரிசுத்த அபிஷேக தைலத்தை நீ உருவாக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிடுகிறார். இந்த அபிஷேக தைலத்தை தனி ஒருவன் யாரும் உருவாக்கக்கூடாது. இப்படி உருவாக்கி அதை முகர்வான் என்று சொன்னால் அவன் தன் ஜனத்தில் இராதபடி அறுப்புண்டு போவான் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பின்ன ஏன் அவைகளை பண்ண சொன்னார்? இவைகள் ஆசரிப்பு கூடாரத்தையும் அதில் உள்ள பனிமூட்டுகளையும் ஆரோனையும் அவனுடைய குமாரர்களையும் அபிஷேகம் செய்து பரிசுத்தப்படுத்துவதற்கு மாத்திரமே இந்த பரிசுத்த அபிஷேக தைலமானது பயன்படுத்தப்பட வேண்டும். வேற எந்த காரணத்தை கொண்டும் அதை உருவாக்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் அங்கே மோசேக்கு அவர் கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, ராஜாக்களையும் தீர்க்கதரிசிகளையும் அபிஷேகம் பண்ணுவதற்கும் இந்த பரிசுத்த அபிஷேக தைலத்தை ஆண்டவர் உருவாக்க சொல்லுகிறார். அவைகள் மூலமாக மாத்திரமே நீ அபிஷேக தைலத்தின் மூலமாக மாத்திரமே அவர்களை அபிஷேகம் செய்து ராஜாவாக, ஆசாரியர்களாக, இல்லை என்று சொன்னால் ஆசரிப்பு கூடாரத்தின் பணிமூட்டுகளை எல்லாம் நீ பரிசுத்தப்படுத்த வேண்டும். பரிசுத்தப்படுத்துவதற்கு இந்த வாசனை தைலங்கள் அங்கே பயன்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், இவைகள் பழைய ஏற்பாட்டு காரியங்கள். ஆனால் பவுல் புதிய ஏற்பாட்டு காலத்திற்கு வரும் பொழுது அவர் கொரிந்து திருச்சபைக்கு எழுதும்போது அவர் சொல்லுகிறார், ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை நான் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் எங்களை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எல்லா இடங்களிலேயும் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம் என்று அவர் சொல்லுகிறார். பாருங்கள், அது மாத்திரமல்ல, நாங்கள் ஜீவ வாசனையை நாங்கள் வீசுகிறோம் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த காணொளியை கண்டுகொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, பெற்றோரே, பவுல் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறீர்கள். இந்த பூமியிலே வாழுகிற நீங்கள் கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறீர்கள். ஜீவ வாசனையை வீசும்படியாய், இந்த பூமியிலே ஜீவ வாசனையை வீசும்படியாய் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி பவுல் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாம் மற்றவர்களுக்கு மனம் வீசுகிறவர்களாக இருக்கிறோமா? அந்த பரிசுத்த தைலம் இல்லை என்று சொன்னால் அந்த வாசனை திரவியங்களை நாம் ஒரு வீட்டிலே வைப்போம் என்று சொன்னால் அந்த வீடு முழுவதும் அந்த வாசனை தைலத்தால் அது நிரம்பிவிடும். அங்க இருக்கிற எல்லாருக்கும் அது வாசனை கொடுக்கும், நல்ல ஒரு மனமா மனத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. நாம் இருக்கிற இடத்திலே, வேலை செய்கிற இடத்திலே, இல்லைன்னு சொன்னால் படிக்கிற இடத்திலே, நாம் வாழ்கிற ஊரிலே, திருச்சபையிலே நாம் கிறிஸ்துவின் நற்கந்தமாய் நாம் இருக்கிறோமா? ஜீவ வாசனை நாம் வீசுகிறோமா? பாருங்கள், வேதத்திலிருந்து ஒரு உதாரணத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், வேதத்திலே ஒரு சிலருக்கு மாத்திரம் பெயர்கள் சொல்லப்படாமல் அவர்களுடைய அடையாளங்களை மாத்திரம் சொல்லி இருக்கிறது. அதிலே ஒரு காரியம், ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அங்கே ஒரு சிறு பெண்ணை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், நாகமான் வீட்டிலே அடிமையாக கொண்டு வரப்பட்டு நாகமான் வீட்டிலே அடிமையாய் இருந்து வீட்டு வேலைகளை செய்கிற ஒரு சிறு பெண்ணை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாகமான் குஷ்டரோகியாக இருக்கிறான். அவன் பெரிய ஒரு போர் வீரன். அவன்தான் ராஜாவுக்கு அடுத்தபடியாக போரை நின்று நடத்துகிற ஒரு போர் வீரன். எல்லா யுத்தங்களிலும் வெற்றியை பெறுகிறான். இஸ்ரேல் தேசத்திலும் யுத்தம் படையெடுக்கிறான். இஸ்ரேல் ஜனங்களை அடிமைப்படுத்துகிறான். அநேகரை கொன்று விடுகிறான். அதிலிருந்து அடிமையாக கொண்டு வரப்பட்ட ஒரு பிள்ளைதான் இந்த சிறு பெண் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள், அவளுடைய பெற்றோர் மரித்து போனார்கள் யுத்தத்திலே. அவள் அடிமையாக கொண்டு வரப்பட்டு ஒரு சாதாரண ஒரு குடிமகனுடைய வீட்டில் இருப்பாள் என்று சொன்னால் ஒருவேளை அவள் தப்பித்து தன்னுடைய தேசத்திற்கு ஒருவேளை அவள் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இங்கேயோ ஒரு போர் வீரனுடைய தலைவனுடைய வீட்டிலே அவள் மாட்டிக்கொண்டாள். அவள் காலம் மட்டும் அவள் தன்னுடைய சொந்த தேசத்திற்கு போக முடியாது. அடிமையாகவே அவளுடைய வாழ்க்கை இருக்கும். பெற்றோரையும் இழந்து விட்டாள். பாருங்கள், பெற்றோரை நினைத்து, தேசத்தை நினைத்து, தன் உறவுகளை நினைத்து எவ்வளவோ அவள் கலங்கி இருக்கலாம். அத்தனை பேர் மரித்து போவதற்கும் நான் அடிமையாக வருவதற்கும் காரணம் இந்த நாகமான் தானே என்று சொல்லி நாகமான் மீது ஒருவேளை அவளுக்கு கோபம் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு நாள் பாருங்கள், அவளுடைய நாகமானின் மனைவி சொல்லுகிறாள், நம்முடைய எஜமானுக்கு குஷ்டரோகம் இருக்கிறது என்று சொல்லி அவள் சொல்லுகிறாள். உடனே இந்த சிறுபெண் சொல்லுகிறாள், அவன் அப்படியே என்னோட எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய தேசத்திற்கும் அவன் செய்ததற்கு இதுவும் வேண்டும் இன்னமும் வேண்டும் என்று சொல்லி அவள் சொல்லவில்லை. அவள் ஒரு காரியத்தை சொல்லுகிறாள். தன்னுடைய எஜமாட்டியின் இடத்துல சொல்லுகிறாள், நம்முடைய எஜமான் என் தேசத்தில் உள்ள தீர்க்கதரிசியின் இடத்திற்கு போவார் என்று சொன்னால் பாருங்கள், அவர் அவருடைய குஷ்டத்தை நீக்கி விடுவார், அவர் பிழைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நாகமான் பிழைத்துக் கொள்வதற்கு ஒரு வழியை காண்பிக்கிறாள். அவளுக்கு ஜபிக்கவோ இல்லைன்னு சொன்னால் குஷ்டரோகத்தை நீக்கி விடுவதற்கோ அவளுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அவளுக்கு எதுவும் தெரியாது. ஆனால் ஒரு வழியை காண்பிக்கிறாள். தன்னுடைய எஜமான் இஸ்ரவேல் தேசத்துக்கு செல்வார் என்று சொன்னால், அங்குள்ள தீர்க்கதரிசியை நோக்கி செல்வார் என்று சொன்னால் அவர் விடுதலையை பெற்றுக்கொள்வார், ஜீவனை பெற்றுக்கொள்வார் என்று சொல்லி அனுப்புகிறார். அதே போல் அந்த நாகமான் அங்கே செல்லுகிறார், விடுதலையை பெற்றுக்கொள்கிறான். அவர் திரும்பி வரும்போது நாகமான் ஒரு அறிக்கையை வெளியிடுகிறான். தேசத்தில் உள்ள எல்லா தேவர்களை காட்டிலும் இந்த இஸ்ரவேல் தேசத்தில் உள்ள தேவனே மெய்யான தேவன், இந்த சிறுபெண் ஆராதிக்கிற தேவனே மெய்யான தேவன் என்று சொல்லி அந்த நாகமான் அறிக்கையிடுவது மாத்திரமல்ல, இந்த யெகோவா தேவனை தன்னுடைய வாழ்க்கையிலும் அவன் ஏற்றுக்கொண்டான். மாத்திரமல்ல, சரீரத்திலும் அவன் விடுதலையையும் ஜீவனையும் அவன் பெற்றுக்கொண்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டுகொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, அந்த சிறுபெண் அவருடைய வாழ்க்கையை யோசித்து பாருங்கள். எல்லாவற்றையும் இழந்தவளாக இருந்தாலும் கூட தன்னுடைய எஜமான் மரணத்துக்கு ஏதுவான வியாதி கண்டு குஷ்டரோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே என்று சொல்லி அவருக்கு ஒரு வழியை காண்பித்து அவனை மீட்படைய செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஜீவனை பெற்றுக்கொள்ள வைக்கிறதை பார்க்கிறோம். அவள் ஒரு நற்கந்தமாக, வாசனை திரவியமாக அந்த வீட்டிலே அவள் இருக்கிறதை பார்க்கிறோம். அவள் மூலமாக அந்த குடும்பம் பாதுகாக்கப்படுகிறது. ஒரு தேசத்தினுடைய போர் வீரன் பாருங்க, தளபதியா இருக்கிறவன் அங்கே விடுதலையை பெற்றுக் கொள்கிறான். அவன் இயேசு கிறிஸ்துவை, அதாவது யெகோவா தேவனை இரட்சகராக அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான். காரணம், அந்த சிறு பெண்ணினுடைய சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை, அவள் காண்பித்த வழி. இந்த காணொளி கண்டு கொண்டிருக்கிற சகோதர சகோதரியை, நம்மை சுற்றி இருக்கிற அநேக ஜனங்கள் இப்படிப்பட்ட காரியங்களில் அடிமைப்பட்டு, பாவத்திலும் சாபத்திலும் அடிமைப்பட்டு யார் எங்களுக்கு வழி காண்பிப்பார் என்று சொல்லி கலங்கி நிற்கும் பொழுது, சிறு பெண்ணை போல நாம் உண்மையான வழியை காண்பிக்கிறவர்களாக இருக்கிறோமா? நாம் வாசனை திரவியங்களாய் நாம் மனம் வீசுகிறவர்களாய் இருக்கிறோமா? கிறிஸ்துவின் நற்கந்தமாய் நாம் மாறுவோம். அப்படி இல்லைன்னு சொல்ல இன்னைக்கு அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நான் உம்முடைய கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இந்த பூமியிலே வாழ வேண்டும். என்னை பார்க்கிறவர்கள் என் மூலமாக அந்த கிறிஸ்துவின் வாசனை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இரட்சகராகிய உம்மை அந்த நாகமானை போல உம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உம்மை கண்டுகொள்ள வேண்டும் என்று சொல்லி சிறு பெண்ணை போல ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணிப்போம். கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இந்த பூமியிலே வாழ்வோம். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.